ஹே ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? I hope நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். காலையிலே எழுந்திரிச்சு தொழுதுட்டு அப்படியே கிளம்பி வந்துட்டேன். ஏன்னா நான் லாஸ்ட்டாக ஒரு வீடியோ போட்டிருந்தேன் தெரியுமா, நம்ம ஹோண்டா சிடி ஒன் டென்னை பற்றி ஒரு சின்ன விஷயத்தை ஷேர் பண்ணணும். சின்னது இல்லை, நிறையவே ஷேர் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ அதுக்காக தான் இந்த பதிவு. இப்போ நான் எங்கே இருக்கேன்னா, தென்காசிலேருந்து ஆய்க்குடி ரோடு இருக்குல்ல, அந்த ரோட்டில் ஒரு இடத்துல உட்காந்துருக்கேன். ரொம்ப அமைதியாக இருக்குது. அமைதியாக இருக்குன்னு சொல்லி முடிக்கக்குள்ளேயும் பின்னாடி ஒரு வண்டி கடந்து போய்கிட்டு இருக்கு. கண்டிப்பாக அந்த பகுதி மட்டும் உங்களுக்கு கொஞ்சம் இறைச்சலாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இப்போ வந்து நம்ம ஹோண்டா சிடி ஒன் டென்னை பற்றி முழுமையாக பார்க்கலாம். பார்த்தீங்களா, கம்பீரமாக நிற்கிது பார்த்தீங்களா. நேற்று ஒரு ஃபுல் சர்வீஸ் கொடுத்துட்டேன். கொடுத்ததுக்கப்புறம் பாருங்கள் வண்டி எப்படி இருக்குன்னு பாருங்கள், அப்படி பல பழக்கா. ஆனால் வண்டி ஓட்டும் போது ஏதாவது பள்ளத்தில் இறங்குனா தட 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 தடன்னு கேட்குது. எங்கேயோ நட்டோ போல்ட்டோ வந்து கலண்டுருக்குன்னு நினைக்கிறேன். அதை சரி பண்ணால் ஓகே ஆயிரும் நினைக்கிறேன். எனிவே சொல்ல வந்த விஷயத்த சொல்லிடுறேன். வண்டி ரன்னிங்கில் போய்கிட்டு இருக்கும்போது அநேகமாக இதுதான் நினைக்கிறேன். இங்கே இருந்தால் சவுண்ட் வந்துச்சு. அநேகமாக இந்த ரெண்டு ஸ்க்ரூவை டைட் பண்ணால் ஓகே ஆயிரும் நினைக்கிறேன். எனிவே இதை காலைல போய் மெக்கானிக்கிட்ட கொடுத்து சரி பண்ணணும். இது சரி பண்ணால் ஓட்டி பார்க்கணும், மறுபடியும் அதே பிரச்சனை இருக்கான்னு பார்க்கணும். எனிவே இந்த வாட்டி ஃபுல் சர்வீஸ்ன்னு சொல்லியிருந்தேன். வழக்கமாக என்ன பண்ணுவாங்கன்னா, ஃபுல் சர்வீஸ்னால் இந்த செயின் கவர் எல்லாத்தையும் கழட்டுவாங்க. இதை ஃபுல்லாக கழட்டுவாங்க, இந்த சைடு ஃபுல்லாக கழட்டுவாங்க. கழட்டிட்டு ஃபுல் வாஷ் பண்ணுவாங்க. அதே மாதிரி இந்த இடத்த ஃபுல்லாக கழட்டிடுவாங்க. கழட்டிட்டு ஃபுல்லாக அடிச்சு விடுவாங்க. வண்டி செமையாயிரும். அதுக்கப்புறம் இந்த லைட்டை பற்றி கேட்டிருந்தேன். கடைகளில் கேட்டிருந்தேன், கிடைக்கல. ஆன்லைனில் இல்லைன்னா இந்த ஹோண்டா ஸ்டோரில் கிடைக்கும் அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் இந்த இஷ்யூ சொல்லியிருந்தேன், ஸ்பீடோமீட்டர் கேபிள் வந்து வெளியே வந்துருச்சு இடிச்சதில் அப்படின்னு. அதெல்லாம் ஒரு பெரிய இஷ்யூ இல்லை, எல்லாமே சரியாக்கிட்டேன் அப்படின்னாரு. எனிவே சூப்பர், இந்த பகுதி எதுவுமே பிரச்சனை இல்லை. ஸோ இதை பற்றி கேட்டிருந்தேன், இந்த இஷ்யூவை பற்றி. என்ன ப்ரோ இதை ஒரு ஃபெவிக்விக் வச்சு ஒட்டிடலாமா அப்படின்னு கேட்டிருந்தேன். இல்லை இது திருகி இருக்கு, அதனால் ஒட்ட முடியாது, நிற்காது அப்படின்னாரு. அப்படியே விட்டுருங்க அப்படின்னாரு. ஸோ இதையும் வந்து ஹோண்டா ஷோரூமில் கேட்கணும். ஸோ இது ஃபிக்ஸ் பண்ணிடலாமா இல்லை ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணுமான்னு. அதுக்கப்புறம் ஃபியூல் குறைஞ்சது ஒரு ரெண்டு லிட்டராவது இந்த வண்டிக்கு இருக்கணும் அப்படின்னு சொன்னார். நம்ம அதை மெயின்டைன் பண்ணுறதே இல்லை, இந்த பழைய மாடல் மாதிரியே மெயின்டைன் பண்ணுறது. பார்த்தீங்களா, ஃபுல் சர்வீஸ் விட்டோன்னா பாருங்க எப்படி பல பழக்குதுன்னு. இந்த பைக்கை பொறுத்த வரைக்கும் ஒரு ஃபேமிலி ஓரியன்ட் பைக்குங்க. அதாவது இதோட உயரம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக இருக்கும். அதே மாதிரி ஃபேமிலியை வச்சு ஈஸியாக பிக்கப் பண்ணி கொண்டு போயிடலாம். ஆனால் இப்போ வரக்கூடிய மாடல் பைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நான் சரியான உயரம், அதே மாதிரி ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் மட்டும்தான் வண்டியில் ட்ராவல் பண்ண முடியும், குழந்தைங்களை வச்சு கொண்டு போக முடியாது. ஸோ அந்த ஒரு டிஸ்அட்வான்டேஜ் இருக்குது. ஆனால் வண்டி சூப்பர் பைக், ரொம்ப ஃபாஸ்ட்டாக ரைட் பண்ணலாம். இந்த ஹோண்டா சிடி ஒன் டென்னோட பெரிய மைனஸ் என்னென்னா இதுதாங்க. இதை தான் வந்து யாராலையும் சால்வ் பண்ண முடியல. ஈவன் மெக்கானிக்காலையும் சால்வ் பண்ண முடியல. ஹோ ஷோரூம்லையும் நிறைய வாட்டி கொடுத்து பார்த்துட்டேன், அவங்களாலேயும் இந்த இஷ்யூ வந்து கண்டுபிடிக்க முடியல. இதுதான் பிரச்சனை. கியர் ஷிஃப்டிங் தான் இந்த ஹோண்டா சிடி ஒன் டென்னில் பிரச்சனை இருக்குது. இந்த வாட்டி ஃபுல் சர்வீஸ் பண்ணும்போது வண்டியில் ஒரு பெரிய அமௌண்ட்டுக்கு உண்டான ஒரு ஐட்டத்தை சேஞ்ச் பண்ண சொல்லிட்டாங்க மெக்கானிக்கு. இந்த பார்த்தீங்களா ஆக்சிலேட்டர். ஸோ இந்த ஆக்சிலேட்டரில் வந்து ரெண்டு கேபிள் வருது பார்த்தீங்களா, அந்த ரெண்டு கேபிள், இந்த ரெண்டு கேபிளையும் மாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா லைட்டாக அப்படி திருகுனாலே ரொம்ப பயங்கரமாக இருக்குது அதோட வேகம். ஸோ அதில் ஏதோ பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொன்னார். ஸோ ஆக்சிலேட்டர் அவரே மாற்றிட்டார். எவ்வளோன்னு கேட்டேன். ஆக்சிலேட்டர் வந்து ஒன்று இரநூறுபா அப்படின்னாப்புல. ஸோ டோட்டலாக பார்த்தீங்கன்னா ஒரு நானூறுரூபாய்க்கு இதுவே செலவை கொண்டு போய் விட்டுருச்சு. ஆக்சிலேட்டர் கேபிள் மாற்றிருக்கேன். ஸோ இந்த ரெண்டு வருஷத்தில். அதுக்கப்புறம் வண்டியில் மைனஸ் அப்படின்னு எதுவுமே இல்லை. வண்டி செம வண்டி, ஒன் டென் சிசி தான். நம்ம எதிர்பார்க்குற மாதிரி ரொம்ப ஃபாஸ்ட்டாலாம் வந்து வண்டியை வந்து ரைட் பண்ண முடியாது. போன வாரம் நான் வந்து ஃபேமிலியோட போகும்போது அதிகபட்சமாக, அதாவது ஒரு அறுபத்தஞ்சு கிலோமீட்டர் ஸ்பீடு பெர் ஹவரில் ட்ராவல் பண்ணியிருக்கேன். அதுக்கு மேலே என்னால் வண்டியை வந்து ரைட் பண்ண முடியல, உதற ஆரம்பிச்சிருச்சு. நல்ல லோடு இருந்துச்சுன்னா செம வண்டி வந்து எந்த வித பிரச்சனையும் உங்களுக்கு ஏற்படாது. இன்னொரு முக்கியமான விஷயம், இதில் நான் ஒரு விஷயத்தை நான் வந்து கவனித்தேன். அதாவது நம்ம வந்து பின்னாடி வந்து லோடு வைக்கிறோம்ல, பின்னாடி லோடு வச்சுட்டு ஒரு ஒரு ஏத்தமான ஒரு பகுதியில் நம்ம போகிறோம். அங்கே வந்து ஒரு என்னது ஸ்பீடு ஹம்ப் இருக்குது. அந்த ஹம்பை வந்து நம்ம வந்து கடந்து போகும்போது வண்டி ஃப்ரண்ட்டில் அப்படி தூக்குது. அது என்னன்னு தெரியல. நிறைய வாட்டி நிறைய இடத்துல ட்ரை பண்ணி பார்த்துட்டேன். அந்த இதை வந்து நான் கண்டுபிடிச்சேன் இந்த வண்டியில். சில சமயங்களில் நான் என்ன பண்ணுவேன்னா, வண்டியை வந்து ரைட் பண்ணும்போது அப்படியே பிடிச்சி இழுக்கும், முண்டி முண்டி இழுத்துட்டு அதுக்கப்புறம் வண்டி வந்து மூவ் ஆகும். என்னடா இப்படி இந்த இஷ்யூ வந்து நான் அடிக்கடி நான் சந்திக்கிறேனே அப்படின்னு சொல்லிட்டு நேற்று ஃபுல் சர்வீஸ் விட்டுருந்தேன். அப்போ அந்த மெக்கானிக் என்ன சொன்னாருன்னா, இந்த வண்டி வந்து பிஎஸ் சிக்ஸ் வண்டி, அதனால நீங்கள் பழைய வண்டி மாதிரி தொடச்சி தொடச்சி நீங்கள் பெட்ரோல் போடாதீங்க. ஏன்னா அப்படி நீங்கள் போட்டிங்கன்னா கிட்டத்தட்ட உங்களுக்கு ஒரு ஐயாயிரத்துலேருந்து பத்தாயிரம் ரூபாய்க்கு அந்த பம்பு செலவு வந்துடும். அதனால கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க. ஒரு மினிமம் வந்து ஒரு ரெண்டு லிட்டராவது நீங்கள் இந்த பிஎஸ் சிக்ஸ் வண்டியில் வந்து மெயின்டைன் பண்ணுங்க அப்படின்னாரு. ஸோ நீங்கள் வந்து பிஎஸ் சிக்ஸ் வண்டி யூஸ் பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக ஒரு மினிமம் ஒரு ரெண்டு லிட்டரு அது டேங்கில் இருக்கணுங்க. அதை முதல்ல நீங்கள் கவனிச்சுக்கோங்க. வழக்கமாக ஆயில் சேஞ்ச் பண்ணேன், ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்கு முன்னாடி சேஞ்ச் பண்ணது, இன்றைக்கி சேஞ்ச் பண்ணேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஏர் ஃபில்ட்ரு பயங்கர சு சுடுது. இந்த தெரில, இந்த இடம் ரொம்ப ஹீட்டாக இருக்குது. ஒரு சின்ன டிரைவ் தான் போனேன், இந்த இடம் ரொம்ப ஹீட்டாக இருக்குது, என்னென்னு தெரில. ஓ, இன்ஜின் போதில்லை உங்களுக்கு, அதனால சுடுது. எனிவே பக்காவாக வாஷ் பண்ணி கொடுத்துட்டாரு. இந்த மாதிரி சின்ன சின்ன ஸ்க்ராட்ச்லாம் வாஷிங்லாம் பண்ணும் போது அடித்து எடுத்துடுறாங்க. இல்லை நீங்கள் வண்டி விடும் போதே அப்படி தான் இருந்துச்சு அப்படின்லாம் சொன்னாங்க. என்ன செய்ய, அவங்களோட வந்து சண்டையாக போட்டுட்டு இருக்க முடியும். கேட்டேன், நீங்கள் வண்டி விடும் போதே அப்படி தான் இருந்துச்சு அப்படின்னாங்க. ஓ, இதை வந்து நான் கவனிக்கவே இல்லை. இதை வந்து மெக்கானிக்கிட்ட நான் சொல்லணும்னு நினச்சேன், மறந்துட்டேன். என்னன்னு தெரில, லீக் ஆகிற மாதிரி இருக்குது இந்த பகுதி. ஆஹா, எல்லாத்தையும் சொன்னவன் நான் இதை சொல்ல மறந்துட்டேங்க. இந்த பகுதியில் வந்து டஸ்ட்டாக இருக்குது, ஆயில் டஸ்ட்டாக இருக்குது. இந்த பகுதியில் இருந்து ஆயில் வந்து லீக் ஆகுதுன்னு நினைக்கிறேன். ஸோ இதை ஐடென்டிஃபை பண்ணியிருக்கேன் இப்போ தான். சொல்ல மறந்துட்டேங்க, சொல்ல மறந்துட்டேன். எல்லாத்தையும் ஹைலைட் பண்ணாங்க மெக்கானிக்கிட்ட. கியர் ஷிஃப்டிங் பிரச்சனை இருக்குது, அதை கொஞ்சம் சரி பண்ணுங்க அப்படின்னு. அதுக்கப்புறம் வந்து ஸ்பீடோமீட்டர் வந்து வந்துருச்சு அன்னைக்கு ஆக்சிடென்ட்டில், அது கரெக்டாக இருக்கான்னு பாருங்க அப்படின்னு. அதுக்கப்புறம் என்ன சொல்கிறது, இந்த மாதிரி ஒவ்வொரு இஷ்யூன்னு சொன்னேன். ஆனால் இந்த இஷ்யூவை மட்டும் நான் சொல்ல முடியல, இந்த பகுதி மட்டும் அதை ஹைலைட் பண்ணி சொல்லணும் மறுபடியும். எனிவே டைம் ஆயிடுச்சு, கடையை வர திறக்க வேண்டியிருக்கு, பார்ப்போம். இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் லாங் டிரைவிங் போனது இல்லைங்க, அதுதான் வந்து ஒரு மைனஸ் பாயிண்ட்டு. எல்லோரும் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு புது வண்டி நீங்கள் எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக குறைஞ்சபட்சம் லாங் டிரைவ்லாம் போயிட்டு வாங்க, அப்போ தான் இன்ஜின் வந்து கொஞ்சம் செமையாக இருக்கும் அப்படின்னாங்க. ஸோ அப்பப்போ டைம் கிடைக்கும் போது கொஞ்சம் லாங் டிரைவ் போயிட்டுருவேன், சரிங்களா. மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை. மைலேஜ்லாம் நல்லா கிடைக்கும் இந்த வண்டியில். ஃபேமிலி ஓரியன்ட்டுன்னு சொல்லணும்ல முன்னாடி, அதுக்கு இந்த வண்டி பெஸ்ட்டு. நாலு பேர்னாலும் வச்சு கொண்டு போகலாம், அந்த மாதிரி உள்ள வண்டி தான் இது. அதே மாதிரி வீட்டில் உள்ள பெண்கள் வந்து ஏறுறதுக்கும் அந்த அளவுக்கு உயரமான வண்டி கிடையாது. நான் கடையில் இருக்கும்போது நிறைய வண்டி பார்த்துருக்கேன். இப்போ உள்ள மாடல் வண்டிலாம், சூப்பர் பைக்கெலாம் பார்த்தீங்கன்னா அவங்களால ஏறவே முடியாதுங்க. பார்த்தீங்கன்னா பைக்கோட விலை பார்த்தீங்கன்னா ரெண்டு ரெண்டரை லட்ச ரூபா இருக்கும். ஆனால் அந்த பைக்கில் வந்து பெரியவங்களை வச்சு கொண்டு போக முடியாது. ஸோ அதை நினச்சி தான், அதை பேஸ் பண்ணி தான் இந்த மாதிரி வண்டிலாம் எடுத்தேன். ஸோ ஃபேமிலி ஓரியன்ட் வண்டியாக இருக்கணும், எல்லாரையும் வச்சு கொண்டு போகிற மாதிரி இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி இந்த வண்டி எடுத்தேன். உயரமும் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். செம வண்டி, மைலேஜ் இருக்குது. ஆனால் சிசி மட்டும் நூற்றி பத்து சிசி. ஸோ இப்போ ஃபுல் வாஷ் பண்ணதுக்கப்புறம் அந்த இன்ஜினில் அந்த ஆயில் லீக் ஆகிறத கவனித்தேன். ஆல்ரெடி நான் கவனித்தேன், அது இப்போ தான் எனக்கு ஞாபகத்துக்கே வருது. ஸோ எனிவே அப்படியே ஒரு சின்ன டிரைவ் போயிட்டு வந்தேன். தென்காசி டு ஆய்க்குடி வரைக்கும் போயிட்டு அப்படியே நல்லபடியாக வந்து சேர்ந்தாச்சு. சரி, தென்காசி டு ஆய்க்குடிக்கு போகிறோம், போகிறதே போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பாக்கெட்டில் ஒரு பத்து ரூபாயை போட்டு ஆய்க்குடியில் போய் ஒரு டீயை குடிச்சிட்டு அப்படியே வந்தாங்க. காலையில் டிரைவ் பண்ணுறதுக்கு எப்படி இருக்குங்க. வெயில் இறங்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன டிரைவ் போயிட்டு வந்தேன். செமையாக இருக்குது வண்டி. என்ன அடுத்து ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்கு ஒரு பிரச்சனை இருக்கான்னு நினைக்கிறேன், ஆயில் சேஞ்ச் பண்ணுற வரைக்கும். ஸோ இந்த வீடியோட பதிவு உங்களுக்கு நல்லா இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கீழே நல்ல ரீதியில் கமெண்ட்ஸ் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல வீடியோட மறுபடியும் சந்திக்கிறேன். பாய்.